வணக்க மக்களே அனைவருக்கும் இனிய வணக்கம் என்னைக்கு நாம இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோல முழுமையா நம்ம பார்க்க இருக்கோம் நம்ம சேனலை நீங்க முதல் முறையா வாங்கறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனல்ல வர அப்டேட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாம இருக்க இது மிகவும் அவசியங்க தமிழகத்துல ஆசிரியர்களுடைய புதிய நியமனத்தை பற்றியும் ஆசிரியர்களுக்கு வயது வரம்பு தளர்வு முதல்வர் அறிவிச்சிருக்காரு அதை பற்றியும் டேட்டாசிரியர்களுடைய வழக்கு என்ன நிலைமையில் இருக்கு இதை பற்றி எல்லாமே இந்த பார்க்கலாம் நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பில்ல கிளிக் வச்சுக்கோங்க தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆசிரியர்களுக்கு உண்டான வயது வரம்பு தளர்வு தற்சமயம் அறிவித்துள்ளார் சிறுபான்மை பள்ளிகளில் வயது வரம்பு உச்சவரம்பு தளர்வு ஆசிரியர்கள் நேரடி நியமனத்தில் பொது பிரிவினருக்கு ஐம்பத்தி மூன்றுங்க இடைப்பிரிவினருக்கு ஐம்பத்தி எட்டு வயது உச்சவரம்பு உள்ளது இந்த நிலையில சிறுபான்மையர் பள்ளிகளுக்கு ஆசிரியர் நேரடி நியமனம் உச்ச வயது வரம்பு விரிவுபடுத்தப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் மேலும் அரசு உதவி பெறும் சிறுபான்மையர் பள்ளிகளின் நியமனம் பதவி உயர்வு குறித்து இனி தனி இணையதளம் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்றுன்றத ஐம்பத்தி எட்டாகவும் ஐம்பத்தி எட்டுன்றத அறுபதாகவும் வயது வரம்பு தளர்வு சிறுபான்மையிற்கு கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க ஸோ வயது வரம்பு தளர்வு வந்து இந்த அடிப்படையில் தான் நமக்கு வெளியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழக நடுநிலை பள்ளிகளில் ஒரு கணினி பயிற்சினர் பணி நியமனம் செய்யப்படும் தமிழக அரசு வருகின்ற கல்வியாண்டு ஜூன் முதல் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு நடுநிலை பள்ளிகளில் ஹைட் டெக் லேப் இணையதள வசதியுடன் ஒவ்வொரு பள்ளிக்கும் கணினி பயிற்சினர் மற்றும் இருபதாயிரம் தொடக்க பள்ளிகளுக்கு இணைய வசதியுடன் ஸ்மார்ட் வகுப்பறைகள் அமைக்கப்படும் இந்த வகுப்பறைகளை பாதுகாக்க வைத்து ஊராட்சி உதவியுடன் இரும்பு கேட் அமைக்கப்படும் எழுபத்தி ஒன்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு டேப்லெட் போன்றவை விரைவில் வழங்கப்படும் தொடக்க கல்வித்துறை வருகின்ற கல்வியாண்டு முறை நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்றத சொல்லிருக்காங்க கணினி ஆசிரியர்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு கல்வியாண்டுல அதிக அளவு எடுக்க போறதா சொல்லியிருக்காங்க வரும் ஜூன் முதல் வந்து பாத்தீங்கன்னா கணினி ஆசிரியர்கள் ஒரு ஒரு பள்ளிகளிலுமே ஐந்து நபர்கள் எடுக்க போறாங்க இப்போ வந்து உங்களுடைய எஸ்எம்சி மற்றும் பள்ளியுடைய தலைமை ஆசிரியரை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள் சோ டெட்டு வழக்கு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா போராடிட்டே இருக்காங்க அது மட்டுமே இல்ல இந்த பொங்கலுக்கு பிறகு ஜாக்டோஜியோ உள்ளிட்ட சங்கங்களும் போராட்டத்தை குறிச்சிருக்காங்க டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுடைய வழக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்று மாலை ஒரு இறுதி தீர்ப்பு வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு சோ மின்னல் ரவி அவர்கள் தொடுத்த வளர்க்கும் அவசர வழக்காக கருதி அதற்குண்டான ஒரு இறுதி தீர்ப்பையும் நாம் எதிர்பார்க்கலாங்க டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நமச்சேனலோடு இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்